அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. தேவ்பந்திய வஹாபிய மிச்சர் தப்லீக் என்ற தளத்தில் தேவ்பந்துகள் என்றால் யார்? தேவ்பந்தியை சார்ந்தவர்கள் தப்லீக் ஜமாத்தை சார்ந்தவர்களா? தப்லீக் ஜமாத்தை சார்ந்தவர்கள் தேவ்பந்திகள் தானா? தேவ்பந்திகள் வேறு, தப்லீக் ஜமாத் வேறா? முன்னோன் என்ற கேள்வி ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு இதுவரை ஹசரத் பிறந்தைகள் பதில் சொன்னார்கள். தேவ்பந்த் இது ஊபி மாநிலத்தில் தேவ்பந்த் என்ற ஒரு ஊர். அந்த ஊரில் முகமது காசிம் நானுத்தவியும் ரஷீத் அஹ்மத் கங்கோஹியும் அஷ்ரஃப் அலி தானவியும் இது போன மக்கள் இவர்கள்லாம் மௌலவிகள்லாம் சேர்ந்து மதரசாக்கள் தோற்றியது. அதுல குறிப்பா முகமது காசிம் நானுத்தவி என்பவரால் ஒரு மதரசா தோற்றுவிக்கப்படுது. அந்த தோற்றுவிக்கப்பட்ட மதரசா அவர் ஆரம்பத்திலேயே தோற்றுவிக்கும் பொழுதே அவருடைய குறைபாடை பார்க்கணும். முகமது காசிம் நானுத்தவி முதல்ல மதரசாவுக்கு அடிக்கல் நாட்டுறதுக்கு ஃபவுண்டேஷனுக்கு கோடு போடுறார். கோடு போடும்போது அவர் சொல்றார், இந்த இடத்துல தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேற்று வந்து என் கனவுல சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கோடு போடுங்கன்னு சொல்லி மதரசாவை தொடங்கினதாகவும் உடைய வரலாறுல சொல்லும்போது சொல்லுவார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க வந்தாங்க, வந்து உருது படித்தார்கள். யாரு சொல்றா? முகமது காசிம் நானுத்தவி அப்படின்னு சொல்றாங்க. யாரு? இன்னமா புஇஸ்து முஅல்லிமன், நான் ஆசிரியனாகவே நான் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இன்னமா புஇஸ்து முஅல்லிமன், நான் ஆசிரியனாகவே அனுப்பப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் தாலா வேறு யாரிடத்திலும் எழுத படிக்க கற்க கூடாதுங்கிறதுனால தான் நபியில் உம்மி, எழுத படிக்க தெரியாதுங்கிற அர்த்தம் வைக்கக்கூடாது. நபியில் உம்மினா எழுத படிக்க யாரிடத்திலும் கற்காத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தான் ஆசிரியன். அல்லாஹ் தாலா தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சகலமும் அறிவித்து கொடுக்கிறான். அரபி இலக்கணத்திலே கைதேர்ந்தவங்களாக இருக்கக்கூடிய நேரத்துல யாரிடத்திலையுமே எழுத படிக்க கற்காத, ஏன்னா இவங்களுக்கே குருவாகுனா என்ன ஆகுறது, அதுக்காக வேண்டி அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா நல்லா இன்னும் புரியணும். வல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, நல்லா யோசிக்கணும். வ அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எல்லா வஸ்துக்களுடைய பெயரையும் படித்து வைத்திருக்கிறான். ஆனா நல்லா பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில் இக்ரஅ பி இஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மா அலக், அதுல வரிசைக்கா சொல்ல அல்லமல் பில் கலம் அல்லமல் இன்சானு மா லம் யஅலம், மனுஷனுக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ தெரியலையோ, யாருக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ எல்லாத்தையும் விடையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வல்லமல் இன்சான் மாலம் யஅலம், மனுஷனுக்கு என்னெல்லாம் தெரியாதோ எதெல்லாம் தெரியாதோ பாஷைகள்ல இருந்து, பெயர்கள்ல இருந்து, செயல்பாடுகள்ல இருந்து, நடைமுறையில இருந்து எல்லாவற்றையும் நாம் கற்றுக் கொடுத்தோம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் சொல்றான். அப்போ எல்லா பாஷை எல்லா இதுவும் நாம இங்கிருந்து சொல்லக்கூடிய சலவாத்து, இந்தியாவிலிருந்து நாம சொல்லக்கூடிய செலவாத்து, சையது கரீம் அலி ஷா தங்கள் இந்த இடத்துல இருந்து ஒரு செலவாத்து சொல்றார் அப்படின்னு சொன்னா அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிச்சயமாக எத்தி வைக்கப்படுகிறது. அவர் அலைய சலாத்திக்கு உங்க சலாத்து எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது. நீங்க என்ன சொன்னாலும் சலாமும் சலாத்தும், நீங்க என்ன பேசினாலும் என்ன பாஷையில சொன்னாலும் எந்த நடைமுறையில சொன்னாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுக்கு முன்னால உண்டான நபிமார்கள் எல்லாம் அந்தந்த பாஷை உடையவர்களுக்கு நபியாக ஒவ்வொரு நபியையும் அனுப்பினார்கள். அல்லாஹ் அனுப்பினான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழு உம்மத்தே முஹம்மதியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கும் சேர்த்து அனுப்பப்பட்டிருக்காங்கன்னா இவங்க கண்டுபிடிச்சிருக்கிற உருது பாஷையும் அந்த பாஷையை பேன்றவங்களுக்கும் சேர்த்து தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானா இவங்க யார்கிட்ட போய் உருது படிச்சாங்களா? தேவபந்துல போய் உருது படிச்சாங்களாமோ? அந்த வாதமே முதல்ல தவறு இல்லையா? அது முதல்ல ஒரு காரணம். ரெண்டாவது, இந்த முகமது காசிம் நானுத்தவியும் அதற்கு அவர் இந்த மதரசாவை தோற்றுவிச்சதால் அந்த ஊர்ல தேவ்பந்து ஜாமியா அந்த மதரசால தாருல் உலூம் காசிமியா தேவ்பந்தியா, தேவ்பந்துங்கிற ஊர்ல உண்டாக்கப்பட்டதனால் இது இந்த மதரசால இருந்து வெளிவரவர்களுக்கு தேவ்பந்தி. ஆனா இவங்களுக்கு தேவ்பந்தி கொள்கைங்கிறது தேவ்பந்தி கொள்கைகள் அல்ல, இவங்கள் தோற்றி வச்சப்பட்டதுல இருந்துதான் தேவ்பந்தி கொள்கைகளாக வந்துச்சே தவிர அதற்கு முன்னால ஒரு பெரிய பாயிண்ட் ஒண்ணு இருக்குது. அதை மறந்துட்டு தான் நாம இந்த இதுல போய்கிட்டு இருக்கிறோம். முதல்ல என்ன இருந்ததுன்னா வஹாபிய சித்தாந்தங்கள் இருந்துச்சு. இப்னு அப்துல் வஹாப் நஜிதி 111 அப்படின்னு சொல்லுவோம். ஹிஜ்ரி 1111 பிறந்ததா. அந்த பிறந்த அவருக்கு முன்னால பெரிய ஒருத்தர் இருந்தார், இப்னு தைமியா. அவருடைய கிதாபுகளுடைய சாரை எடுத்து கிதாபு தௌஹீதுன்னு தொகுத்து அந்த கிதாபு தௌஹீதுல இருந்து கிடைத்திருக்கக்கூடிய சாறுகளை விஷம கருத்துக்களை உண்டாக்கி அதுதான் இன்றைக்கு சவுதி அரசாங்கம் உண்டாகுவதற்கு காரணமாகவும் உலகம் முழுவதும் வஹாபிய சித்தாந்தங்கள் உண்டாகிறதுக்கு காரணமாக இருந்தது இப்னு அப்துல் வஹாப் நஜ்தி. அந்த கிதாபு தௌஹீதிலே புதின கருத்துக்களை புகுத்தினார். அந்த புதின கருத்துக்களை கவரப்பட்டு இந்தியாவில் இருந்து ஹஜ்ஜிக்கு சென்றிருந்த இடத்துல முகமது இஸ்மாயில் தெஹ்லவி அப்படிங்கிற ஒரு ஆள் அந்த கிதாபு தௌஹீதே கிதாபே மொழிபெயர்த்து உருதுலே தக்வியத்தில் ஈமான்கிற கிதாபாக டிரான்ஸ்லேஷன் செய்கிறார். அவருடைய ஃபாலோவர்ஸ் தான் இந்த முகமது காசிம் நானுத்தவி, அஷ்ரஃப் அலி தானவி, இவங்க எல்லாரும். அப்போ இந்த முகமது காசிம் நானுத்தவியால் தோற்றுவிக்கப்பட்ட காசிமியா மதரசா இந்த தேவ்பந்துங்கிற ஊர்ல தோற்றுவிக்கப்பட்டதுனால் அது தேவ்பந்தியல். அதற்கு முன்னால் வஹாபிகளாக இருந்தாங்க. அந்த சித்தாந்தங்களை இந்த மதரசாவே ஸ்தாபித்து அதன் மூலமாக இவங்க வெளியில கொண்டு வந்ததுனாலும் அந்த கொள்கைகளை கவரப்பட்டு இவங்க வெளியில சொன்னதுனாலும் இவங்களுக்கு பேரு தேவ்பந்திகள், வஹாபிகள், தேவ்பந்திகள். நம்ம தலைப்பிலேயே பாருங்க, தேவ்பந்திய வஹாபி மிச்சர், வஹாபியில போய் மிக்சரான இந்த தேவ்பந்திகள். இப்ப புரியுதா உங்களுக்கு? தேவ்பந்திகள் இவங்களுடைய கொள்கைகள் என்ன, எதனால இந்த தேவ்பந்திகளை நாம ஒத்துக்கொள்றது இல்ல, இதற்கு முன்னால வஹாபிகளுடைய சித்தாந்தங்கள் என்ன, அதெல்லாம் சொன்னாதான் இந்த தேவ்பந்திகளுடைய கொள்கைகள் என்ன அப்படிங்கிறது புரியும். அதுக்கு அடுத்து இந்த தேவ்பந்திய தப்லீகிய அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஒண்ணு வருது. இந்த தப்லீக் ஜமாத்து இவர்கள் எப்படி வந்தாங்க? தப்லீக் இதுவரை தேவ்பந்திய காசிமிய தேவ்பந்திகளாகத்தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. தப்லீகிய ஜமாத்து அப்படிங்கிறது முகம்மது மௌலவி முகம்மது இல்யாசு காந்தலவி, காந்தலவிங்கிற ஊரை சார்ந்த முகமது இல்யாசு மௌலவி என்பவரால் தப்லீக் ஜமாத்து தோன்றப்பட்டது. அந்த தப்லீக் ஜமாத்து இவரு இந்த மதரசால படிக்கிறார். மதரசாவுல படிச்சு அதுல சொல்லுவாரு, அஷ்ரஃப் அலி தானவினுடைய சிந்தனைகளை, தாலிமாத்துகளை, நடைமாதை தன்னுடைய மூளையாகவும் இவர் சொல்லி வச்சிருக்கக்கூடிய, இவர் அதுல புரிஞ்சு வச்சிருக்கார் இல்லையா, வஹாபிய சித்தாந்தங்களுடைய கருத்துக்களை அதை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி இவருடைய சித்தாந்தங்களை நடைமுறைப்படுத்துவதை வழிமுறைப்படுத்துவது தப்லீகினுடைய செயல்பாடுன்னு சொன்னார். அதனால தான் தப்லீகு தேவ்பந்து வஹாபி சித்தாந்தங்கள், தேவ்பந்திய வஹாபிய மிச்சர் தப்லீகு ஜமாத் அப்படின்னு சொல்றோம். இன்ஷா அல்லாஹ் நாளை தப்லீக் ஜமாத்னா என்ன, அந்த ஜமா இதுல கொள்ளக்கூடிய கொள்கைகள் என்ன, இதுக்கும் தேவ்பந்திகளுக்கும் என்ன சம்பந்தம், தேவ்பந்திகள் வஹாபியினுடைய கொள்கைகளை பின்பற்றுறாங்களே என்னென்ன கொள்கைகள், இன்ஷா அல்லாஹ் தொடர்வோம்.